பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாத்துற ஒரே ஹீரோ ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோடைய இஷ்யூ ஓடிட்டுருக்கு இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு என்னுடைய டாக்டர் வச்சு தெலுங்குல பண்ற தமிழ்லயோ இது எனக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்க எல்லாம் சந்திக்க போறேன் அந்த படத்தை சம்பந்தமா அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்க கேட்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது சம்பந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் சோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப கூட அதுதான் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் இது பண்ணிருவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலையும் இதுதான் சொல்றோம் நம்ம டயலாக் டயலாக் கூட நாங்க நானே எழுதிருக்கேன் அதுல சரி இதுல வந்து ஒரு மாறல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம் பட் நமக்கு இது இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஓல் நம்ம கண்ட்ரிக்குல எத்தனை பேருக்கு அந்நியா நடந்துகிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்க பேசும் நிறைய நடந்துட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்க பல இன்னும் வரல பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அதனால தான் சொல்றேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பார் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு போன் மொபைல் இருப்பான் அதுக்கப்புறம் இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும் போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எது ஒரு ட்விட்டர்ல போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதில் எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே சோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பாத்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்னியா நடந்தது அப்படின்னு சொல்லும் போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மையட்ட சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படிதான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிருது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்துல எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாத்தவே முடியாது ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன் என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்டுல ஒரு ஒரு பேங்க் அன்னு எடுத்துக்கோங்களேன் அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்க எதா ஏதாவது நீங்க எடுத்துக்கோங்களேன் எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டிங்கனாலும் அங்கேயே நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது சோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமா முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்